தேவன் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிற வார்த்தை சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 9வது அதிகாரத்திலே 12வது வசனத்தை தேவன் நமக்கு தருகிறார். இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று நமக்கு ஆண்டவர் வாக்களிக்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு அநேக காரியங்களிலே நன்மையை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்கவில்லையே, சென்ற ஆண்டிலே தேவன் ஒரு நன்மையும் தரவில்லையே, எப்பொழுது நமக்கு நன்மைகளை தருவார் என்று சொல்லி நாம் நன்மைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். நம்முடைய ஆண்டவர் நமக்கு இரட்டிப்பான நன்மையை தருகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் கொடுத்த வாக்கு தத்தங்கள் கால தாமதமானாலும் நமக்கு கால தாமதம் ஏன் ஆகிறது என்று சொன்னால், சிறப்பான ஒன்றை தருவதற்காகத்தான் காலதாமதம் பண்ணுகிறார். ஏதாவது ஒன்றை கடமைக்கு கொடுத்து விட வேண்டும் என்று நினைத்தால் அது எப்பொழுதோ கிடைத்திருக்கும். ஆனால் அவர் காலதாமதம் செய்வது நமக்கு சிறப்பான ஒன்றை தர வேண்டும், அதை இரட்டிப்பாய் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு நம்மிடத்திலே இந்த காலதாமதத்தை செய்கிறார். அதனால் நிச்சயமாக நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளிலே இரட்டிப்பான நன்மையை தருவார். யோபனுடைய வாழ்க்கையிலே அவன் இழந்ததுக்கு இரட்டத்தனையான பலனை அவனுடைய வாழ்க்கையிலே தேவன் தந்தார் என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். நிச்சயமாய் உங்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளிலே ஒரு மடங்கல்ல, இரட்டிப்பான நன்மையை தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கலங்காதிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை நடத்துவார். ஆமென்.